Welcome to PendriveStudy. நான் கார்த்திக் ராமச்சந்திரன் பேசுகிறேங்க. இன்றைக்கி நம்ம வரப்போகிற T N P S C group one as well as group two two ஏக்கான important P D F compilation தான் பார்த்துக்கிட்டு இருக்கோம். உன்னோட திருக்குறள் previous year question, அதாவது யூனிட் எயிட்டில் நீங்கள் பார்த்தீங்கன்னா நம்ம ஒரு கம்பைலேஷன் தரோம் ஜென்ரல் ஸ்டடீஸ் அப்படின்னு சொல்லிட்டு unit eight, unit nine science, polity, economy, I N M, geography, ஹிஸ்ட்ரின்னு சொல்லிட்டு அது அப் டு குரூப் ஃபோர் அது வரைக்கும் இது பண்ணியிருக்கோம். இதில் யூனிட் எயிட் அப்படின்னு சொல்லி நைன் செவன்ட்டி நைன் கொஸ்டின்ஸ் இருக்குது. இதில் நம்ம திருக்குறள் ஆட் பண்ணலை, திருக்குறளை நம்ம தனியாக தான் வச்சுருக்கோம். அதான் இது, சரிங்களா? திருக்குறள் வந்து எப்படி ப்ரிப்பேர் பண்ணணுன்னாங்க, தனி ப்ரிப்பரேஷன் தேவையில்லை. இதுக்காக நீங்கள் தனியாக ஒரு உரையை வாங்கி ப படிச்சுட்டு ஸ்கூல் புக் படிச்சுட்டுலாம் தேவையில்லை. திருக்குறளுக்கு வந்து இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை வந்து கம்பைலேஷனை ஃபஸ்ட்டு கோத்ரூ பண்ணுங்கள். கோத்ரூ பண்ணிவிட்டு அதுக்கப்புறம் school book book back questions, அதாவது திருக்குறள் சம்மந்தமாக இருக்கிற ஒரு நானூறு கொஸ்டின் இருக்குது புக் பேக்கில், அதை மட்டும் பார்த்துட்டு போங்க போதும், சரிங்களா? இன் டெப்த்தாக நீங்கள் படித்து மற்ற இதை விட்டுறாதீங்க. இப்போ group two two A prepare பண்ணிங்கன்னா உங்களோட எய்ம் வந்து general Tamil or general English plus mental ability. வரக்கூடிய நூற்றி எழுபத்தஞ்சு கொஸ்டினையும் நீங்கள் வந்து நூற்றி இருபத்தஞ்சி கொஸ்டினுக்கு ஒன் ஃபிஃப்டீனுக்கு மேலே குரூப் டூ டூ ஏல எழுதுனீங்கனாலே போதும். ஜென்ரல் ஸ்டடி ஜென்ரல் சயின்ஸில் நீங்கள் ஆவரேஜாக பெர்ஃபார்ம் பண்ணாலே நீங்கள் ரிட்டன் கிளியர் பண்ணிவிட்டு மெயின்ஸ் போக முடியும், சரிங்களா? அதனால் நீங்கள் டைம் வேஸ்ட் பண்ணாதீங்க. திருக்குறளெல்லாம் previous year question plus book back questions மட்டும் பார்த்துட்டு போங்க, மோர் தென் இனஃப். இப்போ குரூப் ஃபோரில் வந்து ஒரு நாலு கொஸ்டின், சாரி ஒரு அஞ்சு கொஸ்டின் வந்திருக்கு. அதில் இந்த கொஸ்டின் தான் இது இல்லையா? பிறப்பினால் எல்லா உயிர்களும் சமம் என கருதும் வள்ளுவர் எதன் வழி அவற்றை வேறுபடுத்துகிறார்? அவர்கள் செய்யும் தொழில் வழி தான் இது. தொழில், ஆக்ஷன்ஸ் எல்லாம் ஒன்று தான். அடுத்தது இது, இந்த குறள் எக்ஸ்டிங்யூஷ், அதாவது குறளில் நுதுப்பேம் என்பதன் பொருள் என்ன அப்படின்னு சொல்லிங்கன்னா, அது வந்து அந்த லஸ்ட் இருக்குல்ல, அது வந்து நம்ம புட் அவுட், அவித்தல் தான் கரெக்டு, சரிங்களா? அடுத்தது ஞாலம் கருதினும் கைகூடும். மேற்கூறிய திருக்குறளின்படி ஒருவர் உலகம் முழுவதையும் கைப்பற்ற கருதினாலும் அவர் எந்த இரண்டை அறிந்து செயல்பட வேண்டும்? முதல்ல டைம் முக்கியம், அதுக்கேற்ற மாதிரி காலத்துக்கேற்ற யோசிக்கணும் இல்லையா? அதுதான் ரொம்ப சிம்பிளாக இருக்குது பாருங்கள். அதாவது நீங்கள் கொஞ்சம் யோசிக்கணும். நம்ம தமிழர்கள்ன்றதுனால நமக்கு இது ஒன்றும் கடினமாக இல்லை. இந்த கொஸ்டின் கொஞ்சம் எல்லாம் கன்ஃபியூஸ் ஆகிட்டாங்க, சரிங்களா? பட் ஓகே, நான் ஆல்ரெடி சொன்ன மாதிரி TNPSC யை பொறுத்த வரைக்கும் குரூப் ஃபோரை பொறுத்த வரைக்கும் முப்பது கொஸ்டின் கடினமாக தான் வரும். அது அதாவது ஜென்ரல் ஸ்டடீஸ், ஜென்ரல் சை தமிழ், மேத்தமெட்டிக்ஸ் மூணுத்துலேயும் சேர்த்து ஒரு முப்பது கொஸ்டின் கடினமாக வரும். நூற்றி எழுபது கொஸ்டின் ஈஸியாக தான் வரும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அது school book and previous year question படித்தாலே போதும்னு சொல்லியிருந்தேன். அதுதான் இங்கே நடந்திருக்கு. குரூப் டூ ஒன் டூ ஏலையும் இதே தான் நடக்கும். நீங்கள் வந்து general English or general Tamil plus mental ability one twenty five கொஸ்டினுக்கு ஒரு ஒன் ஃபிஃப்டீனுக்கு மேலே ஸ்கோர் பண்ணுற மாதிரி பாருங்கள். நீங்கள் சேஃபாக மெயின்ஸ்க்கு மூவ் ஆகிடலாம், சரிங்களா?
சரிங்க. இதை தவிர்த்து நம்மக்கிட்ட அதை ஆல்ரெடி சொல்கிற மாதிரி ஜென்ரல் ஸ்டடீஸ் கம்பைலேஷன் ப்ளஸ் இந்த aptitude mental ability compilation topic wise. அதே மாதிரி பொதுத்தமிழ் நம்ம வந்து இன் டெப்த்தாக அனாலிசிஸ் பண்ணியிருக்கோம். இலக்கணம், இலக்கியம், தமிழர்கள்னு சொல்லி கூட கொடுக்கல. ஐம்பத்தி ரெண்டு டாபிக் எடுத்து அதுக்குள்ளே இருக்க சப் டாபிக்ஸையும் எடுத்து அனலைஸ் பண்ணி தான் நம்ம உங்களுக்கு டீட்டெயிலாக கொடுத்துருக்கோம். ரொம்ப ரொம்ப யூஸ்ஃபுல்லாக இருந்துச்சு. நடந்து முடிஞ்ச குரூப் ஃபோரில் யார் யார் இந்த ப்ரீவியஸ் இயர் கொஸ்டினை மட்டும் பார்த்துட்டு போனாங்களாவே அவங்க வந்து eighty five to ninety questions கரெக்டாக எழுத முடிஞ்சிச்சு. சரிங்களாங்க? யார் யார் இன்ட்ரெஸ்டடோ என்னை கான்டாக்ட் பண்ணுங்கள். இந்த இது பாருங்களேன், இந்த இலக்கணம் இலக்கியம் கொடுத்துருக்கோம் பாருங்கள். இன் டெப்த்தாக அதுக்குள்ளே அனலைசிஸ். இப்போ கம்பராமாயணம் கம்பராமாயணம் ப்ளஸ் ராவண காவியம் ரெண்டும் தனித்தனியாக தான் பிரிச்சுருக்கு. சரிங்களா? அதனால் நீங்கள் பாருங்கள். அதே மாதிரி ஜென்ரல் இங்கிலீஷ் ஸ்டூடெண்ட்ஸ்க்கும் நம்ம கான்சன்ட்ரேட் பண்ணி கம்பைலேஷன் மூவாயிரத்தி நூறு கொஸ்டின் இருக்குது ரெண்டாயிரத்தி பன்னெண்டுலேருந்து ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு வரைக்கும். ரெண்டாயிரத்தி இருபத்தி நாலு குரூப் ஃபோர் எக்ஸாம்லேயும் ஜென்ரல் இங்கிலீஷ் நடந்துச்சு. யாருக்குன்னா டிசபிலிட்டி உள்ள ஸ்டூடெண்ட்ஸ்க்கு நடந்துச்சு. அதுவும் சேம் சிலபஸ் தான். வரப்போகிற குரூப் டூ டூ ஏக்கான ஜென்ரல் இங்கிலீஷ் சிலபஸ் தான். அந்த கொஸ்டினையும் பாருங்கள், ரொம்ப கிளாரிட்டி உங்களுக்கு கிடைக்கும்.